மக்களே, இந்த undiyal ஃபுல்லாக ரொம்பிருச்சு. இதை உடைக்கவே மனசு வரல, ஆனாலும் வேறு வழி இல்லை.
ஆமா மக்களே.
புரியுது, தூக்கி போட்ட பிடிப்போம்.
உள்ளே இருக்க காசெல்லாம் வீணாயிரும். அதுக்காண்டி நாங்கள் இதை இப்போ உடைக்க போகிறோம்.
இது பிடி.
ரெடி ஸ்டெடி. ரியோ நல்லா உள்ளே உட்காரு, அப்பா கிட்ட போய்.
ஓடா ஓட,
எப்படி வரும் போது?
இது பிடிச்சி ஓட.
ஐயோ மனசே வர
நேராக உடைக்கணும்பா, நேரா அடி,
இப்படியா?
மாட்டேங்குது.
நேரா அடி.
ஐ
ஏ அப்படி இல்லைடா, நானே உடைச்சிடவா?
நீங்களே உடைங்க, சின்ன பிள்ளை கையில் கொடுக்காதீங்க.
ஆ உடைக்கவா?
நான் உடைக்கேன்.
உடைங்க உடைங்க.
அப்போ ஒழுங்கா புடி, இது இப்படி பிடிச்சி
தம்பி நீ சேர்க்க தான் செய்யணும், அப்பாட்ட கூட உடைக்கட்டும். நீ சின்ன பிள்ளை உடைக்காத.
இப்படியா?
சும்மா ஒரு தட்டு தட்டு.
ஏய் இது தேங்காய் உடைச்ச மாதிரி உடைச்சிட்ட ரெண்டா?
ஏய்
யோவாடி
வா வா வா, இதெல்லாம் எங்க சின்ன பையன் சேர்த்த காசு.
யோவாடி
இதில் இப்போ எவ்வளோ காசு இருக்குன்னு என்ன போகிறோம்.
எவ்வளோ காசு, பர்ஸ் ஃபுல்லா நிரம்பிரும் அந்த அளவுக்கு காசு.
500 ரூபாய், 500 ரூபாய் ஒன்று கூட இல்லை.
500 ரூபானா
பா, வந்து குசு
சின்ன undiyal, ஆனாலும் இவ்வளோ காசு இருக்குல்ல.
வந்து குசு.
100 ரூபாய் தனியாக, 50 ரூபாய் தனியாக.
எல்லா காசுமே நம்மளுக்கா?
நோட்டெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க ஃபஸ்ட்டு.
இங்க பாரு,
ஏன் 100 ரூபாயாடா?
இதோ இங்கே ஒரு 100 ரூபா இருக்குது பாருங்க.
100 ரூபா. இங்க ஒரு 100 ரூபா.
ஆ வர்றா
சிங்கக்குட்டி காசு,
அந்த 100 ரூபாயெல்லாம் என்னோடது,
கிரீன் கலர் காசு.
இந்த சில்லறையெல்லாம் அப்பாவோடது.
யோபோடி,
வர்றா.
உருண்டை காசுனா நம்மளோடது.
உருண்டை காசு 20 ரூபாய்லாம் ரீகனோடது.
இங்க பாரு, பச்சை கலர். 10 ரூபா.
10 ரூபாவாம்.
இந்தப்பா.
அடுத்த தடவை பெரிய உண்டியெல்லாம் வாங்கி சேர்த்து உடைக்கணும்.
ஆமா, இது
இது வெறும் 50 ரூபாய் தான் இந்த undiyal. அந்த கடையில் இந்த undiyal மட்டும்தான் இருந்துச்சு.
10 ரூபா. இங்க பாரு, இந்த காசுனா நான் அடுத்து இதுல போடுறேன்.
உஷாயா வாங்கி கொடுத்த undiyal.
இதா
ஒரே அடியில் தேங்காய் மரம் வாங்க.
தேங்காய் மாதிரி உடஞ்சிருச்சு ரெண்டா. சீக்கிரம் என்னங்க, அங்கிட்ட இங்கிட்ட மறைக்கிற மாதிரி இருக்கு.
பொறுமையாக தானே என்ன முடியும்? ஆமாம், மறைக்கிறான், லட்சம் கிடக்குது மறைக்க. இந்தா என்னைக்கு
என்னங்க, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் எப்படின்னு.
இது என்னட்டுமா?
ஃபஸ்ட்டு நோட்டெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள்.
300, 400,
450,
50,
இங்க பாரு, இது இப்ப இது உருண்டை காசு பாரு, எப்படி இருக்கு?
490, 470, 490,
520, 540,
இங்க பாரு, இது உருண்டை காசு. மாய்
10 rupees.
550, 60, 70, 80, 90, 590 ரூபா இருக்கு.
10 rupees, 1 rupees.
ஐ, 590 ரூபாவா? Super super. இப்போ இந்த சில்லறை காசு இதை தனித்தனியாக ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணுங்கள். 1 ரூபா தனியாக, 2 ரூபா தனியாக, 10 ரூபா, 10 ரூபாயெல்லாம் நிறையா இருக்கும்.
10 ரூபாய் எடுத்துருவோம் போல.
20 ரூபா காயின் கூட கிடக்கும்.
பாட்டி, இது ஓட்ட வழியா போயிரும் பாரு. இந்த ஓட்ட வழியா போயிரும். அரைக்கி பாரு. எப்ப என்ன பள்ளத்தையுமே நீ எடுத்துக்கிட்ட?
ம்,
அங்கிட்டு போய் அந்த சைடு உட்கார, அப்போ தான் வீடியோவில் நல்லா தெரியுவேன்.
இங்கிட்டு உட்காரு.
ம்,
அண்ண கண்ண காத்து குழந்த பாறாங்கள கடைக்கையில கோபுரத்தை இங்க
சோ
ஏய், நல்லா தானே பாட்டு பாடினா, அந்த பாட்டு நல்லா இருந்துச்சு.
பாரு.
ம், பாடு பாடு பாடுப்பா.
அடவா,
5 ருபீஸாக நீ எடுப்ப? வெறும் 5 ருபீஸ் தான் கரெக்டாக
15.
5 ருபீஸ்னா
இருக்கும். வெறும் 5 போட்டிருக்கும் பாரு, 5 போட்டிருக்கும் பாரு, தான் 5 ருபீஸ்.
இதா
ஆ, அதில் கவர் ஆகிற மாதிரியே வை பிரதாப், காசை தூக்கி அங்கனே பக்கத்தில் வீடியோவில் கவர் ஆகிற மாதிரி. ஆ ஓகே.
எடுக்கிறது நீ, எழுறது நான். கோல்டு காசு பிச்சுட்டு போறேன்.
இதில் சில்வர்லேயும் 5 ரூபா இருக்கும்.
ஆமாம்,
ஏன் கண்ணு பற்று போல எழுவோருக்கு
அது 50 பைசா நினச்சிடாதீங்க. உனக்கு
எல்லாத்தையுமே அப்பா எடுத்துக்கிறாரு.
இவன் தான் டெய்லியும் உடைக்கணும் உடைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அது
5 ருபீஸ் பாரு.
அப்பாட்ட கூட எல்லாத்தையும்.
இதப்பா 5 ருபீஸ் அழுவதான்.
இங்கே வேறு இருக்குது பாரு 5 ருபீஸு, இங்கே இருக்குது, நிறைய கிடக்கு.
நிறைய 5 ரூபா.
இது ரொம்ப ஆ இப்போதான் கரண்ட் வந்துருச்சுல.
இதுவா போகுடு.
டாப்பை போடு.
வேர்த்து கொட்டிரு பாய்ஸ்,
ஆ இப்போ சூப்பராக இருக்குது, கிளியராக வீடியோ.
வேர்த்து கொட்டிரு பாய்ஸ்.
வச்சிட்டிங்களா?
பராங்கள அடக்கையில கோபுரத்தை உச்சி.
இதெல்லாம் ஒவ்வொன்றையும் எவ்வளோ காசு இருக்குன்னு நாங்கள் இப்போ கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது 2 ருபீஸ், இது 2 ருபீஸ், இது இழுவ பீஸ், இழுவ பீஸ். இது காயின்ஸ்.
ம், அதில் எத்தனை இருக்குன்னு என்ன என்ன
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 2 1 21 22 23 24 25 26 27 28 29 40 41 30 31 32 33 34 35 35 இருக்கு.
30. First 1 rupees. 1 into ஒரு ரூபாயில் எவ்வளோ பிரதா?
46.
46. இதெல்லாம் 1 ருபீஸ், 1 ருபீஸ்.
மக்களை எவ்வளோ காசு சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே ஒரு 2 undiyal வாங்கி போட்டாலும் அவ்வளோ காசு சேர்ந்துடும்.
2 ருபீஸ்.
10 undiyal வாங்கி போட்டால் 10 கோடி சேர்ந்துடும்.
132.
2 ரூபாயில 132ஆ?
ஆ.
இங்கே 2 ரூபாயில மொத்தம் எத்தனை 2 ரூபா இருக்கு? 66ஆ?
ஆ, 66.
66 இன்ட்டு 132.
ம்.
அடுத்து 5 ருபீஸ். 5 ருபீஸில் எத்தனை இருக்கு?
67.
67. 5 இன்ட்டு 67 எவ்வளோ?
67.
சில்வர் பீஸில் பாரு எப்படி
335.
335.
வாசனை.
அடுத்து 10 ரூபா காயின்.
15.
10 ரூபா காயினில் 15. 10 இன்ட்டு 15. அச்சோ, 50. அடுத்து இந்த நோட்டெல்லாம் சேர்த்து
இது 1 ருபீஸ்.
590ஆ?
இது ரெண்டுமே 1 ருபீஸ். இது ரெண்டுமே 2 ருபீஸ். அல்ல அல்ல அல்ல, இது மூணுமே 2 ருபீஸ்.
நோட்டு
590.
இது 5 ருபீஸ்.
டோட்டல்
இது 5 ருபீஸ்.
1253.
இது 5 ருபீஸ். இது 5 ருபீஸ்.
10 15 3 1000
இது 5 ருபீஸ்.
253.
யோபா
டோட்டல்.
இல்லை, எப்போதுமே ராஜா. என் உண்டி ஃபுல்லா நிரப்ப போற.
ஓகேவா?